தமிழ் மொழி இலக்கண ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவுகளினுடைய தொடக்கமாக வல்லினம் மிகும் மிகா இடங்களை தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். மிகும் மிகா இடங்கள் என்ற அடிப்படையில் பல, சில என்ற அந்த இரண்டு சொற்களும் அல்லது இரண்டு சொல்லும் தம்முன் தம் மிகும், அதாவது தம்முன் தாம், அதாவது தாம் என்று சொல்லப்படுகிற அந்த எழுத்து மீண்டும் வந்தால் மிகும். இப்போ பல பல என்றால் பல பல, சில சில என்றால் சில சில. ஆனால் இந்த அடுக்கு தொடராக பயன்படுத்துகின்ற போது அது அவ்வாறு மிகாது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ பல பல மனிதர்கள் வந்தார்கள் என்று நாங்கள் எழுதலாம். ஆனால் அதை புணர்த்தி எழுதுகின்ற போது பல பல மனிதர்கள் வந்தார் என்றும் எழுதலாம். அதில் எந்த விதமான பிழையும் இல்லை. அவ்வாறே சில பல இவற்றுக்கு முன் பிற, அதாவது இவற்றுக்கு முன்பாக அல்லது முன் பிற, ஒரு, இரு, அறு, எழு இவ்வாறான சொற்கள் வந்தாலும் என்ன செய்யும் என்று சொன்னால் அதாவது மிகாது. இப்போ உதாரணத்துக்கு பல தடவை, சில தடவை போன்ற சொற்களை நாங்கள் பார்க்கின்ற போது இவையும் மிகாமல் வரும். நாங்கள் பல தடவை, சில தடவை என்று எழுத முடியாது. ஒரு பாருங்கள், ஒரு கை, இரு படி, அறு சுவை, எழு கடல். இந்த ஒரு, இரு, அறு, எழு என்ற சொற்கள் வருகின்ற போது வல்லின சொல்லை கொண்ட சொல் முன்னால் வந்தால் அது மிகாது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பல, சில, முன், பிற, ஒரு, இரு, அறு, எழு என்ற சொற்களுக்கு பின்னர், அதாவது நிலைமொழியாக இந்த சொற்கள் வருகின்ற போது வருமொழியிலே வல்லின எழுத்தை கொண்ட சொற்கள் வந்தால் மிகுந்து எழுதல் கூடாது. சில வேளையிலே சிலர் எழுதியிருக்கலாம் சில தடவைகள் என்று இத்தனா போட்டு எழுதியிருந்தால் அது பிழையான வடிவமாகும். சில தடவை இத்தனா இல்லாமல் தான் எழுத வேண்டும். இரு படி, அடுத்தது வேற்றுமை. இந்த வல்லினம் மிகுதல் அடிப்படையில் வேற்றுமை. வேற்றுமை என்பதற்குரிய தமிழினுடைய அர்த்தம் பொதுவாக நாங்கள் பார்த்து கொள்ளலாம். பெயர் சொல்லினுடைய பொருளை வேறுபடுத்தி அறிய உதவுவது வேற்றுமை. மரபிலக்கணக்காரர்கள், நவீன மொழியியலாளர்கள் வேற்றுமையினுடைய வகைப்பாடு பற்றிய மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் நாம் வல்லினம் மிகுதல் புணர்ச்சி தொடர்பான சில விடயங்களை பார்க்கின்றோம். அந்த விடயத்தின் அடிப்படையில், அந்த விடயத்தினுடைய அடிப்படையிலே வேற்றுமைகளை எட்டாக வகுக்கலாம். அதாவது தொல்காப்பியம், நன்னூல் முதலிய நூல்கள் குறிப்பிடும் வேற்றுமைகள் எட்டாக இருக்கின்றன. அவற்றிலே இந்த எழுவாய் வேற்றுமை முதலாவது வேற்றுமை என்று சொல்லிக்கொள்ளலாம். இதிலே வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை, அதாவது ஐ வேற்றுமை அல்லது செயற்படு பொருள் வேற்றுமை என்று சொல்லிக்கொள்ளலாம். அதில் நாங்கள் இந்த தொகைக்கு வேற்றுமை தொகை, வேற்றுமை விரி என்பவற்றின் அடிப்படையில் எவ்வாறு மிகும் என்பதை பார்த்துக்கொள்ளலாம். மூன்றாம் வேற்றுமை கருவி கர்த்தா வேற்றுமை ஒடு ஓடு. நான்காம் வேற்றுமை கொடை வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை இருந்து நின்று போன்ற உறுப்புகள் வந்தாலும் நீங்கள் பொருள். ஆறாம் வேற்றுமை உடைமை வேற்றுமை அது உடைய. ஏழாம் வேற்றுமை இடம் 28 உறுப்புகளுக்கு மேலே இருந்தாலும் அதில் கண், இல், உள், இடம் ஆகிய சொற்கள் முக்கியமானவை. அடுத்தது விழி வேற்றுமை. அதை நாங்கள் இப்போ கண்ணா செல். அப்போ கண்ணா செல், இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது முதலாவது வேற்றுமை எழுவாய் வேற்றுமையும் எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. இவற்றை அடுத்து வல்லின சொற்களை, அதாவது வல்லின எழுத்துக்களை கொண்ட சொற்கள் வருகின்ற போது அங்கே புணராது. இப்போ முதலாம் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை மிகாது. இப்போ உதாரணத்துக்கு கன்று கதறியது, கன்று கதறியது வரா, கன்று கதறியது. பாம்பு சீறும், பாம்பு சீறும் என்று வராது, பாம்பு சீறும். பாஞ்சாலி துடித்தாள், பாஞ்சாலி துடித்தாள், பாஞ்சாலி துடித்தாள் என்றால் பிழை. மழை பெய்தது, மழை பெய்தது, மழை பெய்தது என்று வராது, மழை பெய்தது என்று வரும். ஆகவே முதலாம் வேற்றுமைக்கு அதனுடைய சொல் வருகின்ற வேளையில் எழுவாயின் வேற்றுமையாக வருகின்ற வேளையிலே வல்லினம் மிகாது. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை, அதுவும் அவ்வாறுதான் மிகாது. கண்ணா கொடு, தம்பி செல், முருகா போ, வீரா தொடாதே. அப்ப இந்த முதலாம் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கு மிகாது என்பதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஏனைய ஆறு வேற்றுமை, அதாவது 2 தொடக்கம் ஏழாம் வேற்றுமை வரை எவ்வாறு அந்த வல்லின எழுத்துக்கள் மிகும் என்பதை பார்ப்போம். நன்றி.